Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Power Finance Corporation. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்குது. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக அறநூற்றி பதினாலுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்றுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் அஞ்சு புள்ளி மூணு இருக்குது. பிஏ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். அதே சமயத்தில் டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோவையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒம்பது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஒம்பது பேரும் பை சொல்லியிருக்கிறாங்க. இது ஃபினான்ஸ் கம்பெனிங்கிறதுனால இவங்களுடைய என்ஐஎம் டீ டீட்டெயில்ஸ் என்ன இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். என்ஐஎம் வந்து மூணு புள்ளி ஐம்பத்தி ஆறு இருக்குது. இதுவே ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் தான், நல்ல பாயிண்ட் தான். பேங்க்குக்கு ஈக்குவலாக அவங்க எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கவர்மெண்ட்ங்கிறதுனால அது அதுக்கு உண்டான கன்ஸ்ட்ரைன்ஸோட தான் ஒர்க் ஆவாங்கங்கிற புரிதலை நம்ம வச்சுக்கிறோம். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பதிமூணு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பன்னெண்டு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவங்க நமக்கு இன்னமும் ரெனியூவபிள் எனர்ஜிக்கான expansion project, new project, new project expansions இது எல்லாமே, ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டி இந்தியாவில் நிறைய இருக்கிறதுனால இவங்களுக்கான ஃபினான்சிங் ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து நிறைய இருக்கும். கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு மூ ரெண்டாயிரம் கோடி, நான் அப்படியே நான் முழு நம்பரில் சொல்கிறேன், பதினொன்று பதிமூணுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரம் கோடி ரூபா அப்புறம் தோராயிரமாக ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் கூட கிட்டத்தட்ட ஒரு அறநூறு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பதிமூணு புள்ளி ரெண்டுங்கிற லெவலில் இருக்குது. ரெண்டு ரூபா போன தடவையை காட்டிலும் கூடாது அப்ராக்சிமேட்டாக. இபிஎஸோட டிடிஎம் ட்ரெண்டு இன்னும் அப் ட்ரெண்ட்லேயே தான், அப்படியே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் போயிட்டு இருக்கு. கியூ டு கியூ க்ரோத்தே பார்த்தோம்னா பதினேழு புள்ளி நாற்பத்தெட்டு பர்சன்ட் பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இப்போ இதனால இது சப்சிக்வெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு கிடைச்ச இருக்கு, நம்ம க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம நம்புறதுக்கு இந்த இடத்துல ஒரு இது கிடைக்கிறது, ஃபேக்ட் கிடைக்கிறது, இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கில் புள்ளி ஜீரோ ஆறு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கில் புள்ளி பத்தொம்போது பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம பார்க்கணும், நம்ம இந்த இடத்துல ஹோல்டிங்கோட இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்களா டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்களான்னு பார்க்குறப்ப இந்த மாதிரி கம்பெனி வெளியில் பா நமக்கு பார்க்கும்போது ஒரு அட்ராக்டிவாக இருக்கும். அதே சமயத்தில் சீக்கிரம் சீக்கிரமாக ஏறுற மாதிரியும் தெரியும். ஆனால் நம்ம வந்து இந்த எஃப்ஐஎஸோட ரோல் பிளேலாம் பார்த்தோம்னாக்க பெரிய ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் இதுக்கு வெயிட்டேஜ் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்த இடத்துல ஹிஸ்டாரிக்கல் எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஆஃப் சிங்கப்பூர் அவங்க ஒருத்தர் தான் எஃப்ஐஎஸ், பாக்கி எல்லாருமே டிஐஎஸ். ஸோ இப்போ நம்ம இது இதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடியது இந்த குவார்ட்டருக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்சுங்கிறது முந்நூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து ஐநூற்றி அஞ்சு. ஃபஸ்ட்டு நானூற்றம்பது, அதுக்கப்புறம் ஐநூற்றி அஞ்சு, அதாவது முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு, நானூற்றம்பது, ஐநூற்றி அஞ்சு அப்படி பார்க்குறோம். ஏன்னா இவன் வந்து நானூற்றி ஐம்பதுக்கு வந்திருக்கிறான், ஆனால் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு வரல. அப்போ ஐநூற்றி அஞ்சுக்கு போயிட்டு முந்நூற்றி எண்பதுக்கு வரப்போகிறானாங்கிறதையும் நம்ம வந்து கருத்தில் அதாவது கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இதுதான் ரேஞ்சு. இதை எப்படி நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோங்கிறத சார்ட்டில் பார்க்கலாம். பிரேக் பாயிண்ட்டு நானூற்றி முப்பத்தி நாலு. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், மேலே ஏறுனவே கரெக்டாக பிரேக் பாயிண்டில் சப்போர்ட் எடுத்திருக்கிறான். சப்போர்ட் எடுத்துட்டு ஆர் ஒன்னான நானூற்றி ஐம்பத்தி நாலை உடச்சி ஆர் டூ ஆன ஐநூற்றி அஞ்சை தொட்டுட்டு இவன் வந்து இப்போ வந்து கீழே கீழே இல்லை கொஞ்சமாக அப்படியே கரெக்ஷனில் இருக்கிறான். சப்போஸ் இவன் வந்து இதை உடச்சி மேலே போகிறான்னு வச்சுக்கோமே, நம்ம வந்து இந்த இடத்துல நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் திருப்பி நம்ம வந்து போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இபிஎஸோட ஆவரேஜை பதினஞ்சு புள்ளி ஏழுன்னு போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது அப்படியே வந்து ஐநூற்றி இருபத்தி ஏழு, ஐநூற்றி எழுபத்தி ஒன்று, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற லெவலில் இது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து இங்கே ஆர்கனைஸ் பண்ணுவோம். அப்போ ஆர் டூ ஐநூற்றி அஞ்சு, ஆர் த்ரீ ஐநூற்றி இருபத்தி எட்டுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தி நாலு, ஆர் ஃபோர் அப்படிங்கிறது ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து அறநூற்றி நாற்பது, அறநூற்றி இருபது, அறநூற்றி நாற்பது வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குது. அறநூற்றி நாற்பதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் ஆர் டூவோடையே இவன் ரிட்டர்ன் ஆகுறான், ஆர் ஒன்னையும் உடச்சி பிரேக் பாயிண்டான நானூற்றி முப்பத்தி நாலையும் கீழே உடச்சி டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் பண்ணினால் இவனுடைய சப்போர்ட் பாயிண்ட் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி தொண்ணூறு ஃபஸ்ட்டு, அதாவது முந்நூற்றி தொண்ணூறு டு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. செகண்ட் சப்போர்ட் பாயிண்ட் முந்நூற்றி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து முந்நூற்றி முப்பத்தி ஏழு. தேர்ட் சப்போர்ட் பாயிண்ட் பார்த்தோம்னா இரநூத்தி எண்பது. ஃபோர்த் சப்போர்ட் பாயிண்ட்டுக்கு இறங்குச்சுன்னா முன் இரநூத்தி நாற்பது அப்படிங்கிற லெவலில் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி. நான்.